ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, ரொம்ப அன்பு வச்ச உறவு, ஆசை வச்ச உறவு பேசாம விலகி போவாங்க. இது எதனால இப்படி விலகி போறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கவலைப்படுவோம். உண்மையா இல்லையா? இப்படி நேசிச்ச உறவு, அன்பா இருந்த உறவு திடீர்னு பேசாம விலகி போனாங்கன்னா, குறிப்பா புரிஞ்சுக்காம போனாங்கன்னா, இதை மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு தேடி வந்து பேசுவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில ரொம்ப அன்பு வச்ச உறவு, ரொம்ப ஆசை வச்ச உறவு, பாசமா நடந்துகிட்ட உறவு திடீர்னு பேசாம இருக்கிறாங்க அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்கு. அதுல முழுமையான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்காதது. எவ்வளவுதான் அன்பு வச்சிருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அங்க புரிதல் இல்லைன்னா கண்டிப்பா அந்த உறவுகள் பிரிஞ்சு போகும். முதல்ல அன்பை விட புரிதல் ஒரு ரிலேஷன்ஷிப்ல முக்கியம் அப்படின்னு சொல்லுவேன். அது எந்த உறவா இருந்தாலும் சரியா? இப்படி புரிஞ்சுக்காத அந்த உறவு உங்களை விட்டு விலகி போகும்போது உங்க மனசு வேதனைக்குள்ள இருக்கா? ரொம்ப ஃபீல் பண்றீங்களா? இவங்கெல்லாம் நம்மளை விட்டு பிரிஞ்சு போவாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் யோசிச்சிருக்க மாட்டீங்க. ரொம்ப புரிஞ்சு நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி நினைச்ச உறவு தான் இன்னைக்கு புரிஞ்சுக்காம விலகி இருக்காங்க. அப்படிதானே? சரி, இப்போ நீங்க அதை நினைச்சு நினைச்சு கவலையில இருக்கீங்கல்ல, உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கட்டா? முதல்ல நீங்க உங்களை புரிஞ்சிருக்கீங்களா? என்ன சிஸ்டர் இப்படிலாம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, முதல்ல அடுத்தவங்க நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நம்மளை புரிஞ்சுக்கணும். நம்ம நம்மளை புரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்தவங்க நம்மளை புரிஞ்சுக்குவாங்க. இப்போ உங்களுக்கு கன்ஃபியூஸா இருக்கும். ஏன்னா இந்த புரிதல் இல்லை அப்படின்னா அவங்க கிட்ட செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்காது, தன்னம்பிக்கை இருக்காது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். சிலவங்களை பாருங்க, அவங்க உருவங்களை வச்சு உள்ளுக்குள்ளே நிறைய கொஸ்டின் கேட்டுக்குவாங்க. எப்படின்னா, நான் ரொம்ப அழகில்லை, என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க, யாருக்குமே என்னை பிடிக்காது, நான் எதுக்குமே தகுதி இல்லாதவன், இப்படிலாம் யோசிச்சிருக்கீங்களா? இப்படி நீங்க யோசிச்சிருந்தீங்கன்னா முதல்ல நீங்களே உங்களை புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லுவேன். நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க உங்க உருவத்தை வச்சு நீங்க ஒரு தாழ்வு மனப்பான்மை எடுக்க மாட்டீங்க. யாராவது ஒருத்தங்க ரொம்ப நேசிச்ச உறவு, ரொம்ப பாசமா இருந்த உறவு திடீர்னு புரிஞ்சுக்காம விலகி போன உடனே இவங்க நினைக்கிற காரியங்கள் என்னமோ, நான் ரொம்ப நல்லா இல்லை, பார்க்கறதுக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிப்பீங்க. உண்மைதானே? முதல்ல உங்க இதை நீங்க ஏத்துக்கணும். நீங்க இப்படித்தான் அப்படிங்கிறத முதல்ல நீங்க யோசிச்சு அதை ஏத்துக்கணும். மைண்டில், மனசுல அதுக்குள்ள பக்குவத்தை முதல்ல கொண்டு வரணும். நான் இப்படிதான். அப்போ உங்களுக்கு என்ன பிடிக்கும், பிடிக்காது, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து ரியலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்க லைஃப் ஸ்டைலை கொண்டு வரணும். யாருக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, முதல்ல உங்களுக்கு உங்களை பிடிக்கணும். உங்களை பத்தி யோசிச்சிருக்கீங்களா? உங்களுக்காக டைம் ஒதுக்கிருக்கீங்களா? அடுத்தவங்களுக்காகலாம் டைம் ஒதுக்கிறீங்களா? அவங்களுக்கு என்ன பிடிக்கணும், அவங்க என்கிட்ட பேசணும், அவங்க என் கூடவே இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி யோசிச்சிருக்கீங்களா? என்னைக்காவது ஒரு நாள் உங்களை நீங்க நேசிச்சிருக்கீங்களா? உங்ககிட்ட நீங்க லவ் பண்ணியிருக்கீங்களா உங்களை? இல்ல இல்ல. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வாழ்ந்திருக்கீங்களா? அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ, அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களுக்காக முக்கியத்துவம் கொடுத்தீங்கல்ல, உங்களுக்காக முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அடுத்தவங்களுக்கு உங்களை பிடிக்கலனாலும், ஜஸ்ட் உங்க உருவத்தை பிடிக்கலனாலும் உங்களை நீங்க நேசிக்கணும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. கண்டிப்பா ஒரு நாளையில ஒரு கொஞ்ச நேரமாவது உங்களுக்கு டைம் ஒதுக்குங்க. தனியா இருங்கன்னு சொல்லுவேன். இப்போ நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், தனியா இருந்த உடனே தன்னறியாமை மைண்ட் என்ன ஆகும்னா, செல்ஃபை வந்து மொபைலை வந்து என்ன பண்ணுவோம், ரோல் பண்ணி அதில் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இல்லைன்னா டிவி பார்ப்போம், இல்லைன்னா யாருக்கிட்டையா ஃபோன் பண்ணி பேசுவோம். அப்படி இல்லாம எதுவுமே பண்ணாம உங்கள்கிட்ட நீங்க இருக்கீங்கல்ல, உங்களை நீங்களே தேடுங்கன்னு சொல்லுவேன். தனியா உங்க சப் மைண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த சப் மைண்டிட்ட நீங்க பேசிருக்கீங்களா? உங்க கூட நீங்க பேசிருக்கீங்களான்னு கேக்குறேன். இல்லை தானே? இனி அதை கொண்டு வாங்க. தனியா உட்காருங்க. தனியா இருந்து எதுவுமே மொபைல் வேண்டாம், டிவி வேண்டாம், யார்கிட்டையும் கால் பண்ணி பேசவும் வேண்டாம். தனியா இருந்து உங்ககிட்ட நீங்க பேசுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற உங்களை தேடுங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, முதல்ல உங்களை நீங்க மதிச்சிருக்கீங்களா, உங்களை நீங்கள புரிஞ்சு வச்சிருக்கீங்களா இப்படின்னு சொல்லி பல கொஸ்டினுக்கு உள்ள ஆன்சரை நீங்க தேடுங்க. அப்போ நீங்க தேடும் போது உங்களுக்குள்ள இருக்கிற நீங்க யார், நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்க மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வரும். உங்களை நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. அடுத்தவங்க புரிஞ்சுக்குங்கள, அடுத்தவங்களுக்கு என்ன பிடிக்கல அப்படிங்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை விலகி போகும். நிறைய பேர்த்துக்கு தாழ்வு மனப்பான்மை வர காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சைக்காலஜியை பார்க்கும்போது சின்ன வயசுலேயே அவங்க பட்ட அவமானங்கள், அவங்க பட்ட வேதனைகள், அவங்க பட்ட வலி, அத மனசுக்குள்ளே வச்சு வச்சு நான் இப்படிதான், எனக்கு எதுவுமே நடக்காது, என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க, என் லைஃப் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நெகட்டிவா யோசிப்பீங்க. இப்படி நெகட்டிவா யோசிக்கும் போது உங்களுக்கும் அந்த யூனிவர்சல், அந்த இயற்கைக்கும் ஒரு பாண்டிங் உண்டு. நம்ம சப் மைண்டுக்கும் அந்த யூனிவர்ஸுக்கும் ஒரு பாண்டிங் உண்டு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம லைஃப்ல நடக்கும். ஆனா இது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. நீங்க நெகட்டிவாவே யோசிக்கும் போது உங்களை சுத்தி நடக்கிற விஷயங்களும் நெகட்டிவா தான் இருக்கும். அட் the same time பாசிட்டிவா யோசித்து பாருங்க. காசு இல்லையே, பணம் இல்லையே, நான் எப்படி பாசிட்டிவா யோசிக்க முடியும்? யோசிக்கிறீங்க தானே? எஸ், காசு இல்லை. இந்த உலகத்துல எத்தனை பேரும் பிறந்திருக்காங்க, ஆனா எத்தனையோ ஊனமானவங்க இருக்காங்க. ஆனா நமக்கு எல்லாமே இருக்கே, நம்ம ஆரோக்கியமா தானே இருக்கோம். அதுக்காக நன்றி சொல்லி பாருங்க, பாசிட்டிவா யோசித்து பாருங்க. கடன் இருக்கு கடன் இருக்குன்னு சொல்றோம். போற இடத்துல சின்னதா ஒரு அமௌண்ட் உங்க கையில கிடைக்குது, அதுக்கு thanks சொல்லி பாருங்க. வா, இவ்வளவு அமௌண்ட் நமக்கு கிடைச்சிட்டேன்னு சொல்லி பாசிட்டிவா யோசித்து பாருங்க. உங்கள்கிட்ட இருக்கிற என்னை யாரும் பிடிக்கல, யாருக்கு என்னைய புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படிங்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை விலகி போகும். இதை உங்க லைஃப் ஸ்டைல கொண்டு வந்து பாருங்க. சப்போஸ் ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு வெற்றி கிடைச்சிட்டுன்னு வைங்களேன், அவங்க பரவாயில்லையே நீ இவ்வளவு வெற்றி பெற்றிருக்கிறியே, கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சே சே, அவ்வளவு பெரிய ஆள் இல்லப்பா நான் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது உங்களுக்குள்ளது, நீங்க கஷ்டப்பட்டதுனால கிடைச்ச வெற்றி. அப்படி யோசித்து பார்த்துட்டு யாரும் இல்லாத நேரம் மிரருக்கு முன்னாடி, கண்ணாடி முன்னாடி போய் நின்னுங்க. உங்க ரெண்டு கண்ணையும் அந்த கண்ணாடிக்கு நேர் வச்சு பார்த்துட்டு பரவாயில்லையே நீயும் சாதிச்சிட்டியே அப்படின்னு சொல்லி அந்த ஹாப்பினஸ உங்களுக்குள்ள நீங்க கொண்டாடி பாருங்க. அதுல இருக்கிற சந்தோஷமே தனிதான். அதனால அடுத்தவங்க புரிஞ்சுக்கல, ஏன்னா வந்து அவ்வளவுதான் வாழ்க்கையில அப்படிங்கிற ஒரு நெகட்டிவான எண்ணங்களை தூக்கி குப்பையில போட்டுட்டு உங்களுக்கு நீங்க மட்டும்தான், உங்களுக்குள்ள இருக்கிற நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, நீங்க யார் அப்படின்னு சொல்லி முதல்ல நீங்க உங்களை புரிஞ்சுக்குங்க. அதுக்கு பிறகு நீங்க ஆசைப்பட்டவங்க, நீங்க நேசிச்சவங்க, உங்களுக்கு ரொம்ப அன்பு தந்தவங்க நீங்க யாருன்னு சொல்லி புரிஞ்சுக்குவாங்க. முதல்ல தன்னைத்தானே புரிஞ்சுக்கணும், தன்னைத்தானே ரசிச்சுக்கணும். அப்படிங்கும்போது நம்ம செல்ஃப் கான்ஃபிடென்ட்டும் கூடும், நம்ம லைஃப் ஸ்டைலும் மாறும். நம்ம தேடி போக தேவையே இல்லைங்க. அவங்களே புரிஞ்சுக்கிட்டு அவங்களே தேடி வருவாங்க. நல்லதே நடக்கும்போது நினைக்கும் போது வாழ்க்கையில என்னைக்குமே நன்மைதான். ஓகேவா?
இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இனி யாருமே புரிஞ்சுக்கல அப்படிங்கிற அந்த நெகட்டிவான எண்ணங்களை குப்பையில போட்டுட்டு நீங்க இதே மாதிரி உங்க லைஃப் ஸ்டைல ஹாப்பியா பாசிட்டிவான எண்ணங்களோட கொண்டு வரும்போது கண்டிப்பா வாழ்க்கையில புரியாதவங்களும் புரிஞ்சு நடந்துக்குவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Bye, see you.